உலகெங்கிலும் வாழும் இயற்கை உண்மை பார்வையாளர்களுக்கும் TNTV தமிழ் ஊடகம் மற்றும் TNTV தமிழர் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூர்ல உத்தர ஞான சிதம்பரம் என்று வள்ளல் பெருமானால் அழைக்கப்பட்ட அந்த தெய்வ நிலையம் தற்பொழுது இருக்கக்கூடிய சத்திய தர்மசாலை மற்றும் சத்திய ஞான சபை அந்த வளாகத்திலே காலியாக உள்ள 70க்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலப்பரப்பில் ஒரு 10 ஏக்கரில் தற்பொழுது சர்வதேச மையம் அமைக்கப் போகிறோம் என்று மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் தலைமையிலான திராவிட முன்னேற்றக் கழக அரசு அறிவித்து அதற்கான ஒப்பந்த புள்ளியை கோரியுள்ளது. அந்த வளாகத்திற்குள் எந்தவித கட்டுமானங்களும் செய்யக்கூடாது என்பதுதான் வள்ளல் பெருமானாருடைய விருப்பமாக இருந்திருக்கிறது என்பது சமரச சுத்த சன்மார்க்கிகள், மூத்த சன்மார்க்கிகள் எல்லாம் எடுத்துச் சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதே போல அந்த வளாகத்திற்குள் இப்படியெல்லாம் கட்டுமானங்கள் கட்டு என்று வள்ளல் பெருமானார் எந்த இடத்திலுமே எங்குமே ஆவணப்படுத்தவில்லை, உத்தரவிடவில்லை, கட்டளையிடவில்லை. பேருபதேசம் உள்ளிட்ட பல தருணங்களெல்லாம் வள்ளல் பெருமானார் இப்படித்தான் வழிபாடு செய்ய வேண்டும், எப்படித்தான் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை எடுத்துச் செல்ல வேண்டும், இதுதான் சமரச சுத்த சன்மார்க்கம் என்பது, இதனுடைய எல்லை இலக்கு என்பது இதுதான் என்று வரையறுத்து கூறியிருக்கிறார்கள். அதிகாலை எழுவதிலிருந்து இரவு உறங்கும் வரையிலும், குழந்தை பேறு பெறுவதிலிருந்து வளர்ந்து மரணமிலா பெருவாழ்வை அடையும் வரையிலும் வள்ளல் பெருமானார் அத்தனையுமே வகுத்து எழுதி தெள்ளத் தெளிவாக ஆவணப்படுத்தி சென்றிருக்கிறார்கள். எந்த இடத்திலுமே இந்த காலியாக உள்ள இடத்துலலாம் பின்னாடி வரக்கூடிய தமிழ்நாடு அரசுகள் இங்கே கட்டடங்கள் கட்டு என்று அவர் எங்குமே சொல்லலை. அதே போல தமது தாம் முன்னிறுத்திய இந்த சமரச சுத்த சன்மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய சன்மார்க்கிகளுக்கே அவர் அனுமதி கொடுக்கல அப்படிங்கிறது தான் கடந்த கால வரலாறா இருக்கு. இப்ப நிறைய பேர் என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னா, இதை அந்த குழுவில் உள்ள தற்பொழுது சமரச சுத்த சன்மார்க்க தலைமைச் சங்கம் மற்றும் அரசுக்கும் தலைமைச் சங்கத்திற்கும் இடையேயான ஒரு குழு என்ற ஒரு இருப்பதாகவும், அந்த குழுவை சேர்ந்தவர்கள் சிலர் என்ன செய்யறாங்கன்னா, இப்ப ஏதோ ஒரு அரசியல் ரீதியாக இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதை போல ஒரு கட்டமைப்பை, பொய்யான பிம்பத்தை, ஒரு தவறான பிழையான ஒரு தகவலை வெளியில பரப்புறாங்க. எடுத்துக்காட்டாக எதிர்க்கட்சி தலைவர் வந்து எடப்பாடி பழனிசாமி, அவர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாடு அரசினுடைய அங்கீகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சி தலைவர், ஆளும் அரசினுடைய தவறுகளை பிழைகளை சுட்டிக்காட்ட வேண்டிய கடமையில் இருக்கக்கூடியவர் அவர். அவர் வந்து அங்க உள்ள கட்டக்கூடாது என்பதுதான் பக்தர்கள் மற்றும் சன்மார்க்கிகள் விருப்பமா இருக்கு, எனவே அங்க கட்டாதீங்கன்னு அறிக்கை விடுறத இங்க இந்த குழுவில் இருக்கக்கூடிய அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, திமுகவிற்கு ஆதரவாக அவர்கள் நிலைப்பாடை எடுத்து, இவர் ஏன் அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி எப்பொழுது குரல் கொடுக்கிறார் என்று ஒரு தேவையற்ற ஒரு அரசியல் பஞ்சாயத்தை பிரச்சனையை கிளப்புகிறார்கள். இது உண்மையிலேயே சன்மார்க்கத்திற்கு நேர் எதிரானது. வள்ளல் பெருமானார் ஒருபோதும் இதை விரும்ப மாட்டார் என்பதை ஏன் அந்த பெரியவங்கெல்லாம் உணராமல் இருக்காங்க அப்படிங்கிறது என்னை போன்ற இளையவர்களான எளியவர்களுக்கே ஒரு கேள்வியாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ அந்த இடம் ஏதோ சாதாரண இடம் போலவும் அரசியல் ரீதியாக வேண்டுமென்றே இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் என்பது போல சிறுபிள்ளைத்தனமாக இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடியுது. இப்போ வள்ளல் பெருமானார் ஆறாம் திருமுறையில அந்த இடத்தை பற்றி எப்படி பாடல் பாடியிருக்கிறார், என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அந்த பெருவெளி என்கிற அந்த சொல்லை வந்து வள்ளல் பெருமானார் பயன்படுத்திய சொல்தான் அந்த இடத்திற்கு பெருவெளி என்றுதான் பெயர் வைத்திருக்கிறார். பெருவெளி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து பேரண்டத்தில் இருக்கக்கூடிய பெருவெளி அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய எம்டி ஸ்பேஸ்ன்னு சொல்லலாம். உண்மையை சொல்ல போனால் ஸ்பேஸ் அப்படிங்கிறது தான் பெருவெளி. அந்த பெருவெளிக்குள்ள சூரிய குடும்பங்கள் சுழன்று கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறதா சூரிய குடும்பம். ஒரு சூரிய குடும்பம் இல்லை, பல்லாயிரக்கணக்கான சூரிய குடும்பங்கள் இருக்கக்கூடிய பால் வழி கேலக்சி என்று சொல்லக்கூடியது. அதை கடந்தது தான் பெருவெளி. அப்படிப்பட்ட ஒரு மிக பெரிய ஒரு பெயரை வந்து அந்த இடத்திற்கு வச்சிருக்காங்க அப்படின்னா சுற்றிலும் அவர் காலியாக விட்டு வைத்திருப்பதற்கு காரணம் இருக்கிறது. ஏன் சாலைக்கு முன்பாக உள்ள நுழைஞ்ச உடனே வள்ளல் பெருமானார் தர்மசாலையும் சத்தியஞான சபையும் கட்டிட்டு பின்னாடி வந்து காலி இடத்தை விட்டிருக்கலாமே. அவர் தெள்ளத் தெளிவாக அந்த இடத்தை ஒரு மனித உருவம் போலவும், கால் பகுதி சாலையின் ஓரத்திலும், தலைப்பகுதி என்பது சத்தியஞான சபை இருக்கக்கூடிய இடத்திலும், தலையினுடைய புருவ மத்தி தான் சத்தியஞான சபையும், தலைப்பகுதி தான் அந்த சத்தியஞான சபையும் என்பதை போல ஒரு கோவில்ல வந்து நம்ம பொதுவாக நம்ம ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. இந்த கொடிமரம் என்பது கால், அதே போல அப்படியே இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பலிபீடம் என்பதெல்லாம் வயிற்று பகுதி, அதன் பிறகு தலைப்பகுதி தான் கோபுரம் என்று சொல்வார்கள் இல்லையா. இதை நேரடியாக அறிவியல் பூர்வமாக வள்ளல் பெருமானார் இப்படிப்பட்ட ஒரு கோவிலைத்தான் அங்கே அமைத்திருக்கிறார். கோவில் தத்துவத்தை அமைத்திருக்கிறார். கோவிலை அமைக்கவில்லை, கோவில் தத்துவத்தை அமைத்திருக்கிறார். அதோட உள்ளார்ந்த பொருள் என்னன்னா, நேரடியாக அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய ஒரு இடமாக, அந்த நடராச பெருமான் என்று சொல்லக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய இடமாக, ஒரு தலமாக அதை அமைத்திருக்கிறார். பல பேர்த்துக்கு கேள்வி வரும், சிதம்பரத்துல வந்து வள்ளல் பெருமானார் சிவங்கிற ஒரு சொல்லை பயன்படுத்துகிறார், நடராசங்கிற சொல்லை பயன்படுத்துகிறாரே, அப்ப வந்து வள்ளல் பெருமானார் இந்த இந்துத்துவவாதிகள் சொல்வதை போல அவர் வந்து பக்தியை முன்னிலைப்படுத்துகிறாரா என்கிற கேள்வி வரும். உண்மையிலேயே சிதம்பரத்துல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உருவ வழிபாடு கிடையாது, சிதம்பரத்துக்குள்ள சிலை வழிபாடு கிடையாது. சிதம்பரத்திற்குள்ள ஒரு ரகசியம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தை திரையை போட்டு போட்டு திறந்து திறந்து காமிச்சிட்டு இருக்காங்க. இது அவர்களுடைய அறியாமையின் அடிப்படையில் காமிக்கிறாங்க. அது எம்டி ஸ்பேஸ், பெருவெளி தான் அதுவும். அந்த பெருவெளியில வந்து இவர்கள் போய் ஆக்கிரமித்து கொண்டு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த தத்துவமெல்லாம் புரியாம, அந்த சிவ தத்துவமும் புரியாம, மலமற்ற சிவம்னா என்னன்னு தெரியாம, அதற்கு விளக்கம் கொடுக்க தெரியாம அங்கே ஆக்கிரமித்து கொண்டு வரக்கூடிய போகக்கூடியவங்களெல்லாம் பக்தர்கள் எல்லாம் கன்னத்தில் அறைவது, அது பூசை தட்டை எடுத்து வந்து தலையில் அடிப்பது, மணியை எடுத்து பத்திரிகையாளர்கள் மூஞ்சில் அடிப்பது என்று அங்கே அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வன்முறை கூடாரமாக அது கடந்த காலங்களில் மாறிவிட்டதை பார்க்கிறோம். தமிழ் வாசிப்பதற்கு பாடுவதற்கு இடமற்ற ஒரு தலமாக சிதம்பரம் கோயிலை மாற்றி வைத்து விட்டார்கள். அங்கே தமிழில் தேவாரம் திருவாசகம் எல்லாம் பாடுவதற்கு நம்முடைய ஓதுவார்கள் பட்ட பாடும், ஆறுமுக ஓதுவார் என்க அவருடைய பெயர் என்று நினைக்கிறேன், அவர் பட்ட பாடும், அவர் அதிலேயே வந்து பார்த்திங்கன்னா மனம் நொந்து காலமாகிவிட்டதை நாம் பார்க்கிறோம். நம்ம இவற்றையெல்லாம் வாளாவிருந்து வேடிக்கை பார்த்து ஏதோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கு ஆதரவாக செயல்படுவதை போல செயல்பட்ட அன்றைய அரசுகள் எல்லாம் இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா தீட்சிதர்களுக்கு ஆதரவாகத்தான் செயல்பட்டதுன்னு பார்க்கிறோம். என்ன சொல்லுவாங்க, இவங்களுடைய வழக்கமான ஒரு இந்த கடந்த கால தமிழ்நாட்டு அரசுகளுடைய வரலாற்றை பார்த்தா தெரியும். இது போன்ற சமயங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, அரசாங்கம் தமிழர்களுக்கு ஆதரவாக இருப்பதை போல செயல்படும். ஆனால் அதே வேளையில் அந்த தீட்சிதர்கள் என்ன பண்ணுவாங்க, போய் ஒரு வழக்கு தொடுத்துருவாங்க. உடனே அரசாங்கம் என்ன சொல்லிச்சு, ஐயோ வழக்கு போட்டாங்கப்பா, நாங்கள் என்னப்பா பண்ண முடியும், நாங்கள் வேண்டாம் தான் சொல்கிறோம் என்று அழகாக நைச்சியமாக பேசி அந்த பிரச்சனையை வந்து அப்படியே விட்டு விட்டு போய்விடுன்னு பார்க்கிறோம். இப்படி பல குளறுபடிகள் இருக்கக்கூடிய இடத்துல தான் வள்ளல் பெருமானார் வந்து இதெல்லாம் முன்கூட்டியே வள்ளல் பெருமானார் தெரிஞ்சிருக்கு. இப்போ நடந்த இந்த நிகழ்வுகள்லாம் இப்போ நடந்தது, முன்கூட்டியே இதெல்லாம் தெரிந்தபோது இந்த தீட்சிதர்களுடைய குணமெல்லாம் அறிந்த காரணத்தினால தான் வள்ளல் பெருமானார் அங்கிருந்து வடமேற்காக உத்தர ஞான சிதம்பரம் என்கிற பெயரிலேயே இந்த சத்திய ஞான சபையை வந்து வள்ளல் பெருமானார் நிறுவுகிறாங்க. நிறுவிட்டு அதற்கு விளக்க பாடல் கொடுக்குறாங்க. எனவே அந்த பெருவெளி என்கிற அந்த இடத்தை ஏன் பாதுகாக்க வேண்டும் என்று ஒவ்வொரு சன்மார்க்கிகளும் இறையின் மீது பக்தி கொண்ட, மரியாதை கொண்ட, மதிப்பு மிக்க ஒவ்வொரு தனி மனிதருமே இதை பற்றி நாம் அறிந்து கொண்டு இந்த பெருவெளியை காப்பதற்காக நாம் ஒவ்வொருவருமே குரல் கொடுக்க வேண்டும். ஆறாம் திருமுறை வள்ளல் பெருமானார் பாடுறாங்க. வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே, வந்தார் பெறலாம் நல்ல வரமே. அதாவது இப்போ வடலூர்ல இருக்கக்கூடிய அந்த சத்திய ஞான சபை இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கு அப்படின்னு யாரா அழைக்க சொல்றாரு? நடராச பெருமான் சிவபெருமானை வந்து அழைக்க சொல்றாரு ராமலிங்க வள்ளல் பெருமானார். வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கு, வந்தார் பெறலாம் நல்ல வரமே. திருவார் பொன்னம்பலத்தே செழிக்கும் குஞ்சிதபாதர் சிவசிதம்பரபோதர் தெய்வ சபாநாதர் வருவார். சிந்தைகளிக்க கண்டு சிவானந்த மது உண்டு தெளிந்தோர் எல்லோரும் தொண்டு செய்ய பௌரி கொண்டு இந்த வெளியில் நடமிடத் துணிந்தீரே, அங்கே இதைவிட பெருவெளி இருக்குதென்றால் இங்கே வருவார். நேரத்தில் என்ன சொல்றாரு? இந்த வெளியில் நடமிட துணிந்தீரே, அங்கே, அங்கேனா வடலூரை சொல்றார், இதைவிட பெருவெளி இருக்குதென்றால் இங்கே வருவார். யார் வருவாங்க? நடராச பெருமான். இடுக்கில்லாமல் இருக்க இடம் உண்டு, நடஞ்செய்ய இங்கம்பலம் ஒன்று, அங்கே எட்டம்பலம் உண்டைய ஒடுக்கில் இருப்பதென்ன உளவு கண்டு கொள்வீர், என்னால் உண்மை இது வஞ்சமல்ல, உம்மேல் ஆணை என்று சொன்னால் வருவார். அடுத்து என்ன சொல்றாங்க? சிதம்பரத்துல இருக்கிறது ஒரு அம்பலம், ஒரு அம்பலம்னா ஒரு வாசல் கதவு கொண்ட ஒரு கோயில் தான் இருக்கு.
நான் வடலூர்ல வந்து பார்த்தீங்கன்னா 8 அம்பலம், 8 வாசல்கள் கொண்ட ஒரு அம்பலத்தை வந்து அங்க நிறுவி இருக்கோம். இந்த இண்டு இடுக்குல நீங்க வந்து நடனமாட வேண்டாம், நடனமாடி சிரமப்பட வேண்டாம் நடராச பெருமானே. அங்கே நீங்கள் நன்றாக நடனமாடுவதற்கு ஒரு பெருவெளியில வந்து பார்த்தீங்கன்னா 8 அம்பலத்தோடு ஒரு அந்த தலம் உங்களுக்காக கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. இது நாங்க ஏதோ வேண்டும் என்று வஞ்சத்தின் மீது சொல்வதல்ல. நடராச பெருமானே, சிவபெருமானே, உம்மீது ஆணை என்று சொல் என்று ஆணையிட்டு வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. இப்படி நடராச பெருமானாரிடம், சிவபெருமானாரிடம் நீங்கள் ஆணையிட்டு சொல்லுங்கள், இது வெறும் வஞ்சத்திலேயோ ஒரு குறுகிய எண்ணத்திலேயோ செய்ததில்லை, நீங்கள் நன்றாக இங்கே வந்து நடனமாட வேண்டும் என்பதற்காக இத்தகைய பெருவெளியை உருவாக்கி அங்கே எட்டம்பலத்தில் வந்து கோவில் கட்டி இருக்கிறோம். கோவில் என்றால் இங்கே ஞான சபை என்று பொருள், கட்டியிருக்கிறோம் என்று வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. அடுத்தது சொல்றாங்க, மெல்லியல் சிவகாம வல்லியுடன் கழித்து விளையாடவும் எங்கள் வினை ஓடவும் ஒளித்து எல்லையில் இன்பந்தரவும் நல்ல சமயந்தான் இது, இங்குமங்கும் நடமாடி இருக்கலாம் என்ற போது வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கு வந்தார் பெறலாம் நல்ல வரமே வென்றார். அது மட்டும் இல்லை, அவர்கிட்ட இன்னும் கூட சொல்லு, நீங்க உங்க சிவகாம வல்லியோடு, அது வந்து அம்மையோடு, அப்பங்கிட்ட சொல்றது அம்மையோடு, அம்மையும் அப்பனும் இங்கே நீங்கள் வந்து நன்றாக கழித்து விளையாடலாம், இங்கும் அங்கும் நடமாடி இருக்கலாம் அப்படிங்கிறார். அந்த அளவுக்கு உங்களுக்கு இடம் விட்டு வச்சிருக்கேன் நான். நீங்க அங்கே இண்டு இடுக்குல சிதம்பரம் கோயிலில் போயிட்டு சிரமப்பட்டு நடனமாட முடியாமல் இருக்கக்கூடிய நடராச பெருமானே, நீங்க இங்க வந்தீங்கன்னா சிவகாம வல்லி அம்மையோடு இங்கே நடனமாடலாம், இங்கும் அங்கும் நடமாடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு இங்கே இடம் விட்டு வச்சிருக்கிற. எனவே நடராச பெருமான் மீது ஆணையிட்டு அவரை இங்கே வர சொல்லுங்க, அவர் மீது ஆணை இது உண்மை என்று கூறி இங்கே வர சொல்லுங்க, வருவார், வந்தார் பெறலாம் நல்ல வரமே அப்படின்னு சொல்றாங்க. எனவே இப்படி வந்து அவர் பெற்றதுக்கு அவர் வந்துட்டாருன்னா அவர்கிட்ட வந்து நல்ல வரத்தை பெற்று விடலாம் அப்படிங்கிறாங்க. ஆக இந்த சத்திய ஞான சபை இருக்கக்கூடிய தெய்வ நிலையம் என்று இவர்கள் அழைக்கக்கூடிய உத்தர ஞான சிதம்பரம் இருக்கக்கூடிய தருமசாலை மற்றும் சத்திய ஞான சபை அங்கு இருக்கக்கூடிய 100 ஏக்கர் பரப்பளவில் தருமசாலை மற்றும் அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சத்திய ஞான சபையை தவிர மீதமுள்ள இடங்களெல்லாம், இந்த இடங்களெல்லாம் இந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவராக இருக்கக்கூடிய நடராச பெருமானும் சிவகாமவல்லியும் வந்து நடமாடுவதற்கும் சிவபெருமான் என்கிற நடராச பெருமான் நடனமாடுவதற்குமான பெருவெளி அது. இந்த பெருவெளியில போயிட்டு நம்ம ஏன் தேவையில்லாம சர்வதேச மையம் கட்டுறோம், அந்த மையம் கட்டுறோன்ட்டு அந்த இடத்தை நாம் குறுக்க வேண்டும். பெருவெளியை குறுக்கக்கூடிய செயல்களை செய்ய வேண்டாம் என்பதுதான் சன்மார்க்கிகளுடைய வள்ளல் பெருமானாரை பற்றி அவருடைய உபதேசங்கள் பற்றி அறிந்தவர்கள் கூறக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இதை இந்து சமய அறநிலைத்துறையும் தமிழ்நாடு அரசும் புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை இந்த நேரத்தில் முன்வைக்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.